Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து புதன்கிழமைங்க. காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் நான் வீடியோ எடுக்கிறேன். ரொம்ப நாள் கழித்து ப்ராப்பராக இன்றைக்கி பஞ்சமி பூஜை பண்ண போகிறேங்க. அபிஷேகத்துக்கு 5 வகையான பொருட்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பால், தயிர், மஞ்சள், குங்குமம், பன்னீர், அதே மாதிரி வெத்தலைப்பாக்கு, அம்மாவுக்கு போட வேண்டிய ட்ரெஸ்ஸு, இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ வந்து தீபம் ஏற்றிக்கலாங்க. நம்ம வந்து வீட்டில் தீபம் ஏற்றுறதுக்கு முன்னாடி நிலவாசலை நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு, கோலம் போடுறதா இருந்தால் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நிலவாசலை தொடச்சிட்டு, நிலவாசலில் 2 தீபம் ஏற்றி வச்சுட்டு, தீபம் ஏற்றலைனா கூட பரவாயில்லைங்க, ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நடு வீட்டில் தீபம் ஏற்றணும். இப்போ நான் ஃப்ளாட்டில் இருக்கிறேன் அப்படின்றதுனால வாசலில் கோலம் போட முடியாதுங்க. வாசல் அந்த வாசக்கால் மட்டும் தண்ணி வச்சு நல்லா தொடச்சிட்டு ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு இப்போ வந்து நடு வீட்டில் தீபம் ஏற்றிக்கிறாங்க. இப்போ அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களெல்லாம் நம்ம வந்து பக்கத்தில் எடுத்து வச்சுக்கணுங்க. நம்ம ஒரு தரம் அபிஷேகம் பண்ணுறதுக்கு உக்காந்துட்டோம் அப்படின்னா நடுவில் வந்து எழுந்துக்க கூடாதுங்க. அதனால் எல்லாமே உங்கள் கைக்கு பக்கமாக எடுத்து வச்சுட்டு அபிஷேகம் பண்ணும்போது நீங்கள் உக்காந்துருங்க. ஒருவேளை தண்ணி நிறைஞ்சிடுச்சு, இப்போ அபிஷேகம் பண்ணுற தண்ணி நிறைஞ்சிடுச்சு, அதை வந்து நீங்கள் மாற்றணுன்னா அதுக்கு ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தை பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. அப்படி தான் நான் வச்சுப்பேன். எல்லாமே அபிஷேகம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் எழுந்துப்பேன். இன்றைக்கி வந்து வளர்பிறை பஞ்சமி. எப்பயுமே வளர்பிறை பஞ்சமியில் நம்மளுடைய கஷ்டங்களை சொல்லக்கூடாதுங்க. நம்மளுடைய வளர்ச்சியை பற்றி மட்டும்தான் பேசணும். பண வரவு அதிகரிக்கணும், தொழில் நல்லா வரணும், நான் செய்கிற வேலை நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் வேண்டிக்கணுமே தவிர என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும், என்னுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு வேண்டிக்க கூடாதுங்க. இப்போ முதல்ல வராகி அம்மனுக்கு பால் அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. வராகி அம்மனுடைய ஃபேஸை பாருங்கள். சாதாரண நாட்களில் இருக்கிறத விட இந்த மாதிரி பஞ்சமி திதி நாட்களில் அவங்களோட ஃபேஸை நான் நல்லா கவனிப்பேங்க. சாதாரண நாளில் இருக்கிற அந்த தேஜஸை விட இந்த மாதிரி பஞ்சமி திதியில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அபிஷேகம்லாம் பண்ணும்போது பாருங்கள், எனக்கு அப்படியே மனசுக்குள்ளே ஒரே ஒரு பூரிப்பாக இருக்குங்க. ஏன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள் ப்ளீஸ். எவ்வளோ அழகாக இருக்காங்க. இல்லை உங்களுக்கும் அந்த மாதிரி ஃபீல் ஆகுமா? நீங்கள் வந்து வராகி அம்மனோட சிலை வச்சுருக்கீங்க, ஃபோட்டோ வச்சுருக்கீங்க, இல்லை பஞ்சமி பூஜை பண்ணும்போது உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகுமா அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். எனக்கு அவ்வளோ ஒரு ஃபீல் ஆகுதுங்க. ஃபேஸே ரொம்ப கலையாக ரொம்ப தேஜஸாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஒவ்வொரு அபிஷேகம் முடிஞ்சதும் நம்ம தீப தூப ஆராதனை காமிச்சிக்கணுங்க. இதுதான் ப்ராப்பரான முறையா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாதுங்க. நான் இப்படி தான் இவங்களை வழிபாடு செய்கிறேன். நான் மற்ற வீடியோஸ்லாம் எதுவும் பார்க்கலங்க. எனக்காக தோணும், ஒரு அபிஷேகம் முடிஞ்சுதா அடுத்தது அந்த அபிஷேகத்தை கலைச்சிட்டு அடுத்த அபிஷேகம் பண்ணணும். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் நம்ம தீப தூப ஆராதனை காமிச்சிக்கணுங்க. நான் அப்படி தான் வழிபாடு செஞ்சுட்டு வரேன்.
இப்போ வந்து இந்த பஞ்சமி திதி நேற்றே தொடங்கிடுச்சுங்க. அதாவது நேற்று நைட்டு 8:35 மணிக்கு வளர்பிறை பஞ்சமி திதி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நேற்று வழிபாடு செஞ்சுருந்தவங்க யார் யார் செஞ்சீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். நேற்று வழிபாடு செஞ்சிருந்தவங்க சொந்த வீடு வேண்டி, ஏன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம். அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் 10 மணியோடு முடிஞ்சு போயிடுது. ஆனால் அதனோட வைப் வந்து அந்த நாள் ஃபுல்லாகவே தொடர்ந்துட்டு இருந்ததுங்க. வளர்பிறை சதுர்த்தி நேற்றும் ரொம்ப விசேஷமான நாள் தாங்க. நேற்று வழிபாடு செஞ்சுருந்தோம் அப்படின்னா சொந்த வீடு வேணும், இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும், இல்லை வீடு கட்டிகிட்டு இருக்கோம் அதில் ஏதோ சம் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் தீரணும். ஏன்னா வராகி தாயை வந்து மண்ணுக்கு சொந்தக்காரி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து என்னைக்கு வழிபட்டாலும் இந்த மண் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனைலாம் சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று அதோட முருகப்பெருமானோட அருளோடையும் செவ்வாய் பகவானோட அருளோடையும் சொந்த வீடு கட்டுற யோகமோ வாங்குகிற யோகமோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று ஆரம்பித்த அந்த பஞ்சமி திதியானது இன்றைக்கி, அதாவது புதன்கிழமை வந்து சாயந்தரம் 6:30 மணி வரைக்கும் இருக்குங்க. இன்றைக்கி வந்து காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் பூஜை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா 6:30 மணிக்குள்ளே அந்த பஞ்சமி திதி இருக்குது, அந்த பஞ்சமி திதி நேரம் முடியறதுக்குள்ளே நீங்கள் வந்து வராகியம்மன் வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷங்க. 6:30 மணிக்கு மேலே கூட பண்ணலாம். என்ன இருந்தாலும் அந்த திதி அன்னைக்கு நீங்கள் பண்ணும்போது கூடுதல் பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. மஞ்சள் அபிஷேகம் முடிஞ்சு இப்போ குங்கும அபிஷேகம் பண்ணிக்கிறேங்க. மஞ்சள் அபிஷேகத்தப்போ வராகியம்மன் ஃபேஸ் வந்து அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருந்ததுங்க. இன்றைக்கி அதாவது வந்து புதன்கிழமை வர்ற பஞ்சமியை வளர்பிறை பஞ்சமி, மாசி மாதத்தில் வர புதன்கிழமை வளர்பிறை பஞ்சமியை வசந்த பஞ்சமி அப்படின்னும் சொல்லுவாங்கங்க. அதாவது வந்து சரஸ்வதி தேவியோடு சேர்த்து இன்றைக்கி வராகியம்மனை வழிபாடு செய்யும்போது பசங்களுக்கு நல்ல படிப்பு வரும், நல்ல புத்தி கூர்மை வரும். பசங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கு கூட நல்ல அறிவு இருக்கும். அதாவது வந்து அந்த ஒரு எதையாவது நல்லா புரிஞ்சிக்கிற அந்த தன்மை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் ஹயக்ரீவர் சன்னிதானம் இருந்தால் புதன்கிழமை ஏலக்காய் மாலையை கொண்டு போயிட்டு ஹயக்ரீவருக்கு போட்டு வேண்டுதல் வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் படிக்கிற குழந்தைங்க கையால் அந்த ஏலக்காய் மாலையை வந்து ஹயக்ரீவருக்கு கொடுக்க சொல்லுங்கள். இன்றைய தினம் இந்த வழிபாடு செஞ்சால் பிள்ளைகள் படிப்பில் நல்ல ஆர்வத்தோடவும் கவனத்தோடும் இருப்பாங்க. ஏன்னா இப்போது வரப்போகுதுங்க 10th 12th exam வரப்போகுது. அவங்க கையால் அந்த ஏலக்காய் மாலையை கொண்டு போயிட்டு ஹயக்ரீவருக்கு போட சொல்லுங்கள். நல்ல மார்க் எடுத்து நல்ல நிலைமைக்கு வருவாங்க. இப்போ நம்ம நல்லா படிக்கிற பசங்களாக தான் இருப்பாங்க, ஆனால் ஞாபக சக்தி கம்மியாக இருக்கும். அவங்க வந்து எக்ஸாம் எழுதுக்கு போகும்போது அது டக்குன்னு ஞாபகத்துக்கு வராதுங்க. இந்த வழிபாடு செய்யுங்க. அதனால் இந்த வழிபாடு மட்டும் செஞ்சுட்டேன் நான் படிக்காமல் இருந்தீங்கன்னாக்கா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. வழிபாடோடு சேர்த்து படிக்கிறங்க, நல்லா படிங்க. உங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி வரணும் அப்படின்னா ஹயக்ரீவர். ஒருவேளை உங்களுக்கு ஹயக்ரீவர் இல்லை பக்கத்தில் அப்படின்னா குரு பகவானையும் வழிபாடு செய்யலாங்க. குரு பகவானுக்கும் இந்த ஏலக்காய் மாலையை உங்கள் கையால் கட்டி எடுத்துன்னு போயிட்டு போடுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதுவும் இந்த வளர்பிறை வசந்த பஞ்சமி. ஏன்னா இன்னைக்கு வந்து சரஸ்வதி தேவிக்கு ரொம்ப விசேஷமான நாள். அதோடு சேர்த்து வராகி அன்னையும் வழிபாடு செய்ய போகிறீங்க. இவங்களோட சேர்த்து குரு பகவானையோ இல்லை ஹயக்ரீவரையோ வழிபாடு செய்யும்போது உங்களுக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே கிடைக்குங்க.
தயிரில் அபிஷேகம் பண்ணியிருக்கேங்க. இப்போது ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒவ்வொரு ஃபேஸ் எனக்கு காட்டுற மாதிரி எனக்கு தெரியுதுங்க. இந்த வராகி அம்மனை வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறதுக்கு நிறைய பேர் பயப்படுறாங்க. நிறைய பேர் இதுக்கு எதிர்மறையான கருத்துக்களை சொல்கிறாங்க. இப்போ இவங்களை கொண்டு வந்து வச்சதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டில் பிரச்சனை நடக்குது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே பிரச்சனை வருது, வேறு ஏதோ சம் பிரச்சனையெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் பொதுவாக ஒரு விஷயத்த சொல்கிறேங்க. இப்போது வராகி அம்மன் மட்டும் கிடையாது, நம்ம பூஜை அறையில் எல்லா தெய்வங்களை தானே வச்சுருக்குறோம் நாம். இப்போது வராகி அம்மனை மட்டும் எப்படிங்க நம்ம குறை சொல்ல முடியும்? இப்போது பன்னீர் அபிஷேகங்க. பழைய தண்ணியை வந்து நான் மாற்றிட்டு இந்த பன்னீர் அபிஷேகத்துக்கு மட்டும் தனியாக வந்து வச்சுருக்கிறேன் பிளேட்டு. இந்த தண்ணீரை நம்ம வீடு ஃபுல்லாக தெளித்து விடலாங்க. அப்படி தெளித்து விடும்போது நல்ல ஒரு பாசிட்டிவான வைப் நமக்கு கிடைக்குங்க. எப்பயுமே நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது கடைசியாக பன்னீர் அபிஷேகம் பண்ணுங்கள். அந்த தண்ணியை மட்டும் தனியாக கலெக்ட் பண்ணி வச்சு வீடு ஃபுல்லாக வீட்டில் இருக்கிறவங்க மேலேயும் தெளிச்சிக்கலாம். வீடு ஃபுல்லாக நல்லா தெளித்து விடலாங்க. பணம் வைக்கிற இடம், பீரோ, இதில் எல்லாம் கூட தெளித்து விடுங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குங்க. கடைசியாக வந்து பன்னீர் அபிஷேகமும் பண்ணி தீபதூப ஆராதனை காமிச்சிக்கிறாங்க. எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் கண்டிப்பாக அவங்களோட அனுமதி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வழிபாடு செய்ய முடியும் அப்படின்றது என்னுடைய ஆணித்தரமான கருத்துங்க. ஒரு வீட்டில் தீபம் ஏற்றணும் அப்படின்னா கூட ஒரு சிலர் சோம்பேறித்தனம் படுவாங்க. அது வந்து அவங்கக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி இருக்கலாம், ப்ளஸ் வந்து தெய்வத்தோட அனுகிரகம் இல்லாமலும் இருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் வந்து ஒரு தீபம் கூட ஏற்றுறதுக்கு மனசு தோணாது. ஸோ வராகியம்மன் வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, எந்த தெய்வங்களை வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் அவங்களுடைய அனுமதி கண்டிப்பாக இருக்கணும். அவங்களுடைய அனுமதி இல்லாமல் நம்மளால் எதுவுமே செய்ய முடியாதுங்க. நான் இவ்வளோ நாளாக கொஞ்ச நாளாக வந்து ப்ராப்பராக நான் செய்யாமல் தாங்க இருந்தேன். ஆனால் மனசுக்குள்ளே செய்யணுன்றது இருக்கும். மனசுக்குள்ளே நிறைய கவலைகள், நிறைய எனக்கு வந்து மன அழுத்தம் அதிகமாக இருந்ததுங்க. ஆனாலும் அவங்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாடை நான் வந்து இந்த மாதிரி ப்ராப்பராக செய்யலைன்னாலும் ஒரு அபிஷேகமாவது பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா வெறும் தண்ணியில், சுத்தமான தண்ணியிலையாவது அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணுவேன். அவங்களுக்கு நெய்வேத்தியம் வச்சுருவேங்க. இப்போ வந்து அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்களுக்கும் தனியாக ஒரு டவல் வச்சுருக்கோங்க. அதில் நல்லா தொடச்சிட்டு ஜவ்வாது அத்தர் அது ஃபுல்லாக அவங்களுக்கு அப்ளை பண்ணி விட்றாங்க. அவ்வளோ வாசமாக இருக்குங்க அந்த ஜவ்வாது அத்தர். அது எங்கே கிடைக்குன்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்குதுங்க ஜவ்வாது அத்தர். இப்போ வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாங்க. ரொம்ப அந்த ஃபுல்லாகவே நீங்கள் வராகி அம்மனுக்குன்னு கிடையாதுங்க, எந்த சிலைகளுக்கானாலும் அவங்களுக்குரிய நாளை நீங்கள் அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அத்தர், இந்த ஜவ்வாது அத்தர் தான் போடணும்னு கிடையாதுங்க. நீங்கள் உங்ககிட்ட என்ன வாசனை பொருட்கள் இருக்குதோ, ஜவ்வாது பவுட்ரே கூட இருக்குது பாருங்கள், அதை பன்னீர் மிக்ஸ் பண்ணி போடலாம். இல்லை வேறு என்ன வச்சுருக்கிறீங்களோ அதையும் போடலாங்க. புனுகு போடலாம், அரகஜா வச்சுருந்தீங்களா அதுவும் போடலாங்க. அதுவும் ரொம்ப வாசமாக இருக்கும். இதெல்லாம் போடும்போது நம்ம கோயிலுக்குள்ளே இருக்கிற ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்குங்க. நல்ல வாசமாக அந்த இடமே நல்ல வாசமாக இருக்கும். நல்ல வாசனை இருக்கிற இடத்துல தெய்வங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு இவங்களை வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம்.
எல்லா அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு எவ்வளோ சந்தோஷமாக உட்காந்துட்ருக்காங்க பாருங்கள். உங்களுக்கெல்லாம் பார்க்குறதுக்கு எப்படி தோணுதுன்னு எனக்கு தெரியல. இது நான் செய்கிறதுனால, நான் சொல்கிறதுனால எனக்கு அந்த ஒரு ஒரு அந்த பூரிப்பை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலைங்க. 8 திருக்கரங்களுக்கும் மஞ்சள் குங்குமம், அதோட வந்து மாங்கல்யத்திலும் நம்ம ஒரு பொட்டு வச்சுக்கணுங்க. அவங்க கால் பாதத்துலேயும் ஒரு பொட்டு வச்சுக்கிறேங்க. நான் ஒரு சிலர் வந்து நிறைய இடத்துல வைப்பாங்க, நான் இவ்வளோ தாங்க வச்சுப்பேன். இந்த சைடு 4 திருக்கரங்கள், இந்த சைடு 4 திருக்கரங்கள், அம்மனுடைய நெற்றி, அம்மனுடைய மாங்கல்யம், அம்மனுடைய கால் பாதத்துலேயும் வச்சுப்பேங்க. வச்சுட்டு அம்மனுக்கு வந்து இன்றைக்கி ரெட் கலர் ட்ரெஸ் தாங்க போட போகிறேன். வாங்கி வச்சிருந்த எல்லா ட்ரெஸ்ஸும் வந்து போயிடுச்சு. புது ட்ரெஸ்ஸாக இல்லை, இது பழைய ட்ரெஸ்ஸு தாங்க. இதை துவைச்சி தான் வச்சுருந்தேன், போட்டுக்கிறேன். எனக்கு வந்து செம்பருத்தி பூவோ செவ்வரளி பூவோ கிடைக்கல, அதனால் பன்னீர் ரோஸ் இருந்ததுங்க. பன்னீர் ரோஸ் வச்சு தான் இன்றைக்கி அலங்காரம் பண்ணிக்கிறேன். இந்த அலங்காரம் எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்டில் சொல்லும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். வராகி அம்மனோட அருள் எனக்கு மட்டும் இல்லைங்க, பார்க்குற உங்களுக்கும் கிடைக்குங்க. அவங்களுடைய அருட்பார்வை இருந்தால் தான் நீங்கள் இந்த வீடியோவே பார்ப்பீங்க. எந்த ஒரு தெய்வத்தோட அருட்பார்வை இருந்தால் தான் அவங்களுடைய வைப்பை வந்து உங்களுக்கு காட்டுவாங்க. இப்போ வந்து நேற்றே வந்து இந்த வழிபாடு செஞ்சுருக்கணும், சொந்த வீடு வேணும் அப்படின்றதுனால இந்த வழிபாடை நான் இன்றைக்கும் செய்கிறேங்க. ஏன்னா வராகி அம்மன் வந்து மண்ணுக்குரிய தெய்வம் அப்படின்றதுனால 5 முக தீபம். இப்போ 5 முகம் தீபம் இல்லைன்னா 5 தீபம் தனித்தனியாக கூட ஏற்றலாங்க. என்கிட்ட 5 முக தீபம் மண் தீபம் இருக்குது. அதில் வந்து நல்லெண்ணெய் விட்டு சிவப்பு கலர் திரி போட்டிருக்குறாங்க. அந்த பிளேட்டுக்கும் பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து இந்த தீபத்தை ஏற்றிக்கிறாங்க. நான் இந்த தீபத்தை ஏற்றும் போது மனசுக்குள்ளே நல்ல பாசிட்டிவான எண்ணங்கள் மனசில் வச்சுக்கிட்டு தீபம் ஏற்றணுங்க. ஒவ்வொரு தீபம் ஏற்றும் போதும் நமக்கு நல்லதே நடக்கணும், பண வரவு அதிகரிக்கணும், சொந்த வீடு அமையணும், கட்டிக்கிட்டு இருக்கிற வீடு நல்லபடியாக முடியணும் அப்படின்னு மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டு இந்த 5 தீபத்தையும் ஏற்றுறேங்க. ஏற்றிட்டு ஒரு 5 ரூபா நாணயத்தை, இது வந்து நேற்று செஞ்சுருந்தா ரொம்ப விசேஷம். நேற்று வந்து நைட்டு 8:30 மணிக்கு மேலே என்னால் செய்ய முடியலைங்க. எப்பவுமே என்னுடைய பூஜை வந்து ஒன்று பிரம்ம முகூர்த்த வேலையில் தாங்க இருக்கும், இல்லைனா சாயந்தரம் வந்து 7 மணிக்குள்ளே என்னோடய பூஜையை முடிச்சிடுவேன். நான் 8:30 மணிக்கு மேலே எந்த பூஜையும் இதுவரையும் பண்ணது கிடையாதுங்க. இப்போ 5 ரூபா நாணயத்தை நம்ம உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா அதை வந்து சங்கல்பம் பண்ணிக்கணுங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம சங்கல்பம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உள்ளங்கையில் வச்சு மனசார வராகி அன்னைக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுட்டு அந்த தீபத்துக்குள்ளே அந்த 5 ரூபா நாணயத்தை போட்டுடுங்க. கண்டிப்பாக அதை போடும்போது ஒரு 5 நிமிஷம் டு 10 நிமிஷம் மனசார வேண்டிக்கோங்க. சொந்த வீடு வேணும் அப்படின்னு சொல்லி. வாடகை வீட்டில் இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படின்றது நான் இப்போ அனுபவிச்சுட்ருக்குறேங்க. இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட நான் ஒரு 16 வருஷம் வந்து நான் வாடகை வீட்டில் தான் இருந்திருக்கிறேன். அந்த ஹவுஸ் ஓனர்களை விட இங்கே இருக்கிற ஹவுஸ் ஓனர் கொஞ்சம் இது செய்யாதீங்க, அதை செய்யாதீங்க, ஒரு துளசி செடி வைக்கிறதுக்கோ இல்லை வாசலில் தீபம் ஏற்றுறதுக்கோ வாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கோ கூட இங்கே வந்து நிறையா ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போடுறாருங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ ஒரு சுத்தமான வெத்தலை வச்சுருக்கேங்க.
வச்சுட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு 5 ரூபாய் நாணயம், 2 பட்டை துண்டு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு. ஏலக்காய் வந்து நல்ல ஏலக்காவை பார்த்துக்கோங்க. கிராம்பு கூட அதே மாதிரி தாங்க, அந்த பூக்களெல்லாம் உடையாமல் அந்த வால் பகுதி உடையாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 2 துண்டு பச்சை கற்பூரம். இது வந்து பண வரவை அதிகரிக்கிறதுக்கான ஒரு சிம்பிளான ஒரு வழிபாடுங்க. அதுவும் இந்த வசந்த பஞ்சமி வளர்பிறை பஞ்சமியில் இதை செய்யும்போது ரொம்ப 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 விசேஷங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையாக தானே இருக்குது. இதனால் என்ன நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் நினச்சிடாதீங்க. அதை வச்சுட்டு மனசார வராகி அன்னையை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பண வரவு அதிகரிக்கணும், நல்லா வீடு கட்டணும்னா பணம் வேணும், எல்லாத்துக்குமே பணம் தாங்க வேணும் நமக்கு. அதனால் பண வரவு அதிகரிக்கணுன்றதை மட்டும் வேண்டிக்கோங்க. கடன் பிரச்சனை தீரணும், துன்பம் தீரணும் அப்படின்னு தயவு செஞ்சு வளர்பிறை பஞ்சமியில் வேண்டுதல் வைக்காதீங்க. இப்போ வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு அந்த ஒரே வேண்டுதலை வைங்க. ஒருவேளை அந்த 5 பஞ்சமிக்குள்ளே நீங்கள் வேண்டுதல் நடந்துட்டாலும் அந்த தொடர்ந்து 5 பஞ்சமியை வந்து நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. இப்போ வந்து வராகி அன்னைக்கு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிக்கிறேங்க. என்னுடைய வழிபாடு மனசார வேண்டிக்கிட்டு தீப தூப ஆராதனை காமிச்சிக்கிறேங்க. இப்போ தேய்பிறை பஞ்சமியில் ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து 5 தேய்பிறை பஞ்சமி வழிபாடு செஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து வளர்பிறை பஞ்சமியும் தேய்பிறை பஞ்சமியும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்காதீங்க. வளர்பிறை பஞ்சமி வளர்ச்சியை மட்டுமே கொடுக்குங்க. தேய்பிறை பஞ்சமி அப்படின்றது நம்மளுடைய துன்பங்களை தீர்க்கும், கடன் பிரச்சனையை குறைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் அதையும் மிக்ஸ் பண்ணிக்காதீங்க. இப்போ தேங்காய் தீபம் போடுறீங்க அப்படின்னா தொடர்ந்து வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு அந்த 5 வாரமும் தேங்காய் தீபம் போடுங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தீப தூப ஆராதனைலாம் காமிச்சிட்டேங்க. நெய்வேத்தியம் அன்னைக்கு ரொம்ப பிடிச்சதாக தாங்க வச்சுருக்கிறேன். சக்கரவள்ளி கிழங்கு வச்சுருக்கிறேன். நான் அவிச்சு கூட வைக்கலைங்க, பச்சையாகவே வச்சுருக்கிறேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பானகம் வச்சுருக்கேன், மாதுளம் பழத்தை வச்சுருக்கேங்க, வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சுருக்கேங்க. இது வரைக்கும் இது எதுவுமே அடுப்பில் சமைச்சது கிடையாதுங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இயற்கையாக கிடைக்கிற பொருளை தான் இன்றைக்கி நான் வச்சுருக்கிறேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எள்ளுருண்டை ரொம்ப பிடிக்கும். எருமை தயிர், அதாவது வெண்ணெய் எடுக்காத எருமை தயிர், அது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. இப்போ வந்து இந்த வெத்தலையை என்ன பண்ணணும், கிழியாமல் அப்படியே மடிச்சுக்கணுங்க. மடிச்சுட்டு ஒரு வெள்ளை கலர் நூலில் மஞ்சள் துவச்சி எடுத்து வச்சுருக்குறேங்க நான். உங்ககிட்ட மஞ்சள் கலர் நூல் இருந்தாலும் நீங்கள் அதை போட்டுக்கலாம். இதை எப்படி வேணால் சுற்றிக்கோங்க, ஆனால் கிழியக்கூடாது. இலை கிழியாமல் இருக்கணும். உள்ளே இருக்கிற பொருள் வந்து வெளியே தெரியாமல் நல்லா சுற்றிட்டு 5 முடிச்சு போடணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். பஞ்சமி அப்படின்றதுனால 5 முடிச்சு போடணுங்க. இதை செய்யும் போதும் மனசில் நீங்கள் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. இப்போ 5 முடிச்சு போட்டுட்டு இதை வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வராகியம்மன் பாதத்துலேயே அப்படியே வச்சுடுங்க. நல்லா அந்த வராகியம்மன் பாதத்துக்குள்ளே நல்லா அது வந்து அதனுடைய ஈர்ப்பு சக்தியை நல்லா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சாயந்தரமாக இந்த பஞ்சமி திதி முடியறதுக்குள்ளே மறுபடியும் நல்லா மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இதை கொண்டு போயிட்டு நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல, நகை வைக்கிற இடத்துல வச்சுருங்க.
நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுட்ருக்குறோம் பாருங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு தாங்க, எல்லாருமே செய்யலாம். இதுக்காக ரொம்பலாம் நம்ம செலவு பண்ண போகிறது இல்லைங்க. அழகாக ஒரு ஏலக்காய் வீட்டில் இருக்கும், வீட்டில் இருக்கிற ஏலக்காவே எடுத்துக்கலாங்க. பட்டைத்துண்டு வீட்டில் இருக்கும், பச்சை கற்பூரம் இருக்கும், காம்பும் நம்ம வீட்டில் வச்சுருப்போம். நம்ம இப்போ புதுசாக வாங்கணும் அப்படின்னா வெத்தலை பாக்கு எப்படியும் வந்து பஞ்சமிக்கோ வெள்ளிக்கிழமையோ நம்ம வெத்தலை பாக்கு வாங்குவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நல்ல வெத்தலையாக வாங்கிக்கணும். அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்ச பானகத்தை அவங்களுக்கு நெய்வேத்தியமாக கொடுக்குறேன். இந்த நெய்வேத்தியத்தை அவங்க எடுத்துக்கிட்டாலே என்னுடைய பூஜையை அவங்க ஏற்றுக்கிட்டதா நான் மனசார திருப்திப்பட்டுக்குவாங்க. இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கும் வராகி அன்னையனோட அருள் முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள், என்னுடைய பூஜை பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.